வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தமிழக அரசியல்ல ரொம்பவே சூடான ஒரு விவாதம் போயிட்டு இருக்கு. தவெக தலைவர் விஜய் அதிமுகவை RSS வழி நடத்துதுன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டார். அதுக்கு மத்திய அமைச்சர் எல்.முருகன் செமையா பதிலடி கொடுத்திருக்காரு. அதைத்தான் நாம இப்ப விரிவாக பார்க்க போறோம். சமீபத்துல ஒரு கூட்டத்துல பேசின விஜய், அதிமுக இப்போ தேசிய கட்சிகளின் கட்டுப்பாட்டுல இருக்கு, RSS கைக்கு போயிருச்சுன்னு ஓபனா விமர்சனம் பண்ணார். இதன் மூலமா அதிமுக தன்னோட சுயத்தை இழந்துருச்சுன்னு காட்ட முயற்சி பண்ணினார். தமிழ்நாட்டுல தேசிய கட்சிகளுக்கு எதிரா ஒரு அலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த உணர்ச்சியை தூண்டிவிடலாம்னு விஜய் நினைச்சிருக்கலாம். விஜய் இப்படி பேசுனதுக்கு எல்.முருகன் கொடுத்த ரியாக்ஷன் ரொம்பவே அதிரடியா இருந்துச்சு. RSS ஒரு சமூக சேவை இயக்கம், அதோட கருத்துக்களை அதிமுக கேட்டா அதுல என்ன தப்புன்னு எல்.முருகன் கேட்டார். அதாவது RSS சமூகத்துக்கு நல்லது மட்டுமே பண்ணுதுன்னு அவர் சொல்ல வர்றார். அதிமுகவை RSS வழி நடத்தினா அதுல என்ன தப்புன்னு கேக்குறேன்னு வெளிப்படையாவே ஒரு கேள்வியை எழுப்பினார். இது ரொம்பவே முக்கியமான பாயிண்ட். வழக்கமா இது போன்ற விமர்சனங்களுக்கு இல்லை அப்படி நடக்கலன்னு மறுப்பாங்க. ஆனா எல்.முருகன் ஆமா நடந்தா என்னங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கார். இது பாஜகவும் அதிமுகவும் சித்தாந்த ரீதியா ரொம்ப நெருக்கமா இருக்காங்கங்கிறத சூசகமா சொல்லுது. இதை விட ஹைலைட் என்னன்னா, விஜய் RSS அமைப்பை பார்த்து நிறைய கத்துக்கணும்னு எல்.முருகன் சொன்னார். RSS அமைப்போட ஒழுக்கம், சமூக பணிகள், தேசபக்தி இதையெல்லாம் விஜய் தெரிஞ்சுக்கணும்னு மறைமுகமா சொல்லியிருக்கார். இது விஜய்க்கு மட்டும் இல்லாம எதிர்க்கட்சிகளுக்கும் ஒரு மெசேஜ் கொடுக்கற மாதிரி இருக்கு. இந்த பேச்சு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இடையிலான உறவு எந்த அளவுக்கு இருக்குன்னு தெளிவா காட்டுது. RSS அதிமுகவை வழிநடத்துதுங்கிற விமர்சனத்தை பாஜக மறுக்காம அதை ஆதரிச்சு பேசுறது ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம். இது அதிமுக தேசிய கட்சிகளின் பிடிக்குள்ள இருக்குன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றதை உறுதிப்படுத்துது. விஜய் RSS எதிர்த்து பேசுறது தமிழ் தேசிய உணர்வுகளை தன்னோட பக்கம் திருப்ப ஒரு முயற்சி. இந்த விமர்சனம் மூலமா பாஜக அதிமுக கூட்டணியை எதிர்த்து நின்னு தன்னோட கட்சிக்கான தனித்துவமான அடையாளத்தை அவர் உருவாக்க நினைக்கிறார். இந்த விவாதம் RSS ஒரு அரசியல் அமைப்பா இல்ல சமூக சேவை அமைப்பாங்கிற பழைய கேள்வியை மறுபடியும் பொதுவெளியில கொண்டு வந்திருக்கு. மொத்தத்துல எல்.முருகனின் இந்த அதிரடி பேச்சு விஜயோட விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்கறது மட்டும் இல்லாம தமிழக அரசியல்ல பாஜக, அதிமுக, தவெக இந்த மூணு கட்சிகளுக்கும் இடையில இருக்கிற சித்தாந்த வேறுபாடுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. இந்த விவாதம் வரும் நாட்கள்ல இன்னும் சூடு பிடிக்கும்னு எதிர்பார்க்கலாம். சரி நண்பர்களே, இந்த விவாதம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.